லைவை கெடுத்து விட்டுருவாங்க பேசி. இப்போ இன்ன வரையும் நீ என்ன லைவை பார்த்துட்டு இருந்த? விடுங்க, பிரின்சஸ் அண்ணா கொடுத்துட்டாங்க, விடு விடு. ஒழுங்கா பேசிட்டு போங்களேன்டா. இதுல என்ன பேட் பாய் பாடு பாய்ன்னு வந்து அடிக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ பீட்டர் அண்ணா வந்துட்டாரு. டேய் பபுலோ, ஐயோயோ போச்சு. Okay all bye, good night all. Okay okay Panchanathan bye bye. Churidar அணிந்து வந்த சொற்குமே வாங்க வீரமணி ப்ரோ வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நடக்கட்டுமே. All friends good night. Okay good night, good night princess அண்ணா. ஆதிரா அகிலை அப்பா சேனல் வச்சிருக்கேன். என் டிவி எல்லா சேனலும் வரும். Sun T V, K T V, Vijay T V, Raj T V, Jaya T V, extra எக்ஸ்ட்ராவா? அனையா ஆனால் பாசமுள்ள அப்பாவுக்கு ரொம்ப நக்கல் அதிகம்ப்பா. நக்கல் கிண்டல் அதிகம் பாசமுள்ள அப்பாவுக்கு. இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே. All friends good night. Okay princess Anna good night, good night, good night princess bro. Nagaraj good night சொல்கிறான் தம்பி. இவன் அந்த நாவிக்காரன் தான், பாடு பாய். பாடுனா மீனிங் என்ன எனக்கே தெரியாதுமா. அது மெட்ராஸில், மெட்ராஸ் ஸ்லாங்கு. எங்கள் ஊரில் எங்கள் சின்ன பாட்டி அப்படியே பேச, டேய் பாடு வெளியே போடா பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து சென்னைக்காரங்க மேக்சிமம் வந்து அந்த வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு என்ன மீனிங்னு எனக்கு தெரியல. அது வந்து சென்னை ஸ்லாங்கு. பாடுனா பாட்டு நல்லா பாடுவான். சங்கரன் ப்ரோ, இதை விட யாரும் கலாய்க்க முடியாது சங்கரன் ப்ரோ, சரிங்களா? இதை விட யாரும் வந்து கலாய்க்க முடியாது. பாடுனா நல்லா பாடுவான். ஆதிமா நல்லா புரிஞ்சிச்சா உனக்கு? ஐயோ கடவுளே முருகா, ஏன் நீ இப்படி சங்கரன் ப்ரோ? ஐயோ நீங்க என்ன அடிக்கடி கேஷுவல் சொல்றீங்களா? கேஷுவலா சொல்றீங்களா? இது ஒரிஜினல் முடியா? இல்ல வீரமணி ப்ரோ, சவரி முடி. ஏன் ரெகுலரா யார் வந்தாலும் என்னை இப்போ என் முடியை பத்தியே கேட்டுட்டு இருக்கீங்க? ஏன் இப்படி? ஏன் என் முடியை பத்தியே கேட்டுட்டு இருக்கீங்க வீரமணி ப்ரோ? எத்தனை தடவை வருவீங்க ஆ என் லைவுக்கு? என் முடியை பார்த்தா தெரியாதா உங்களுக்கு ஒரிஜினலா டூப்ளிகேட்டானு? ஏன் இப்படி? ஐ மீன் சாங், சாங்கா பாட்டா? ஐயோ ஆதிரா வேண்டாம் உங்களுக்கு. ஆதிரா சாப்பிட்டியா? அப்ப நீங்க நல்லா பாடுங்க சங்கரன் அண்ணா.
ஐயோ மழை வருதா? மழை வெளு வெளுன்னு வெளுக்குது எங்க ஊர்ல. ராஜபாளையத்திலா குருவையா? இங்கே வானம்லாம் இடி இடிக்குது குருவையா ப்ரோ. மழை வந்துரும் நினைக்கிறேன் ப்ரோ. ஆமா சாங் பாடுவார், சிங்கர் பாட்டு பாடுவார் பாடு. இல்ல டாடி, இல்ல டாடி. உன்னோட ஒன்னு நான் பாடு இல்லையே பிரேம்ஜி. ஐயோ எல்லாம் இப்ப நீங்க அந்த வேர்டுக்கு அந்த அர்த்தம் சொன்னீங்களே, அப்ப எல்லாம் வந்து நல்ல வேர்டாட்டுக்கு அப்படின்னு நினைச்சுக்க போறாங்க, காமெடி பண்ண போறாங்க. ஐயோ கடவுளே. வந்துட்டாரப்பா. காசு கிடையாது. நான் பாடி அப்பா சிஸ்டர் பாடா? ஐயோ அம்மா, ஏம்மா நீ பாடுனா மோசமான வேர்டுமா அம்மா, புரியுதாம்மா? கெட்ட வார்த்தை, பேட் வேர்ட்ஸ். சிஸ்டர் சாங் சூப்பராக பாடுறாங்க, அப்போ சிஸ்டர் பாடா? ஐயோ சங்கரன் ப்ரோ ஏன் இப்படி பண்ணுறீங்க பாருமா. எப்பா அது ரொம்ப பேடான வேர்டுப்பா, சரியாப்பா? அவங்க அவங்க அங்கே சொல்கிறவங்க பேடான வேர்டு அது, சென்னை ஸ்லாங் அது, ஓகேவா? நீ வேற ஏமா இப்படி பண்ணுறியேம்மா. சங்கரன் அண்ணா நீங்கள் எந்த